Anxiety-யை கையாள்றதுக்கான ஒரு சின்ன பயிற்சி பண்ணலாம். உங்க சுற்றுப்புறத்துல இருக்கிற ஐந்து பொருள்களை தேர்ந்தெடுங்க. நிதானமா செய்யுங்க, அவசரப்படாதீங்க. ஒவ்வொரு பொருளையும் பார்த்து மனசுல பதிவு பண்ணிக்கோங்க. நீங்க கையால தொட்டு உணர முடியிற நான்கு பொருள்களை எடுத்து பாருங்க. அது மென்மையா, சுடுதா, குளிர்ந்ததா என்றெல்லாம் நிதானமா உணர்ந்து பாருங்க. சுற்றுப்புறத்துல இருந்து மூன்று சத்தங்களை கவனிங்க. அது வண்டி ஓடுற சத்தமா, பறவைகள் கூவுறதா, அல்லது காற்று சலசலப்பா இருக்கட்டும். ஒவ்வொன்னையும் நிதானமா கேளுங்க. அடுத்தது இரண்டு மணங்களை உணர முயற்சி செய்யுங்க. அது காஃபி, டீ அல்லது பூவின் மணமா இருக்கலாம். முடியலன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற ஏதாவது ஒரு மணத்தை சும்மா நினைச்சு பாருங்க. கடைசியா உங்க கவனத்தை ஒரே ஒரு ருசிக்கு திருப்புங்க. அது காஃபியோ டீயோ அல்லது வேற ருசியா இருக்கலாம். இந்த ஐந்து ஆறு த்ரீ டூ ஒன் கிரவுண்டிங் பயிற்சி உங்க மனதை அமைதிப்படுத்த ஒரு சிறந்த கருவி. நீங்க இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் முடிக்கிறதுக்கு பிறகும் உங்க உணர்வுகளை ஒப்பிடி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். ஒரு வீடியோ லிங்க் பகிர்றேன். அதை பார்த்து நீங்களே இந்த கிரவுண்டிங் டெக்னிக் மெடிடேஷன் செய்ய ட்ரை பண்ணுங்க. வாங்க பேசுவோம், பகிர்வோம், ஒன்றாக மீள்வோம்.